வணக்கம் நேர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு தெரியும். அடுத்தது எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களுக்கும் கமெண்ட் பண்ணினாக்களுக்கும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கமெண்டில் கேட்டிருந்தீங்க இங்கிலீஷில் சொல்ல சொல்லி. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ வராது, அதனால் அதை கைவிட்டுருங்க. அடுத்தது டவுட் கேட்டால் சொல்லித் தருவீங்களான்னு கேட்டிருந்தாங்க ஒரு நபர். ஓகே, அதை தாராளமாக சொல்லித்தரலாம். மற்றது சட்டையில் பக்க விரிவு, குழந்தை பிள்ளை சட்டையில் பக்க விரிவுண்டா என்னன்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து நீங்கள் நேராக எடுத்திருப்பீங்க, சைட்டில் கையிட்ட பக்கம் வந்து நேராக தான் எடுத்திருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் ஒரு இஞ்சி தள்ளி எடுங்கன்னு சொல்லியிருப்போம். தள்ளி எடுத்துகிட்டு அந்த ஆமோல் ஜாயிண்டையும் அந்த கீழ்ப்பக்கத்தையும் நேராக இணைங்கன்னு சொல்லியிருப்போம். இப்போ அதில் அந்த நம்ம சட்டைக்கு 6 இன்ச்சு எடுத்திருந்தோம்னா அதுலேருந்து ஒரு இன்ச்சு கீழே தள்ளி எடுப்போம் ஒரு சைடில், அதுதான் அந்த பக்க விரிவு. ஓகே, தெரியாட்டி நான் அடுத்த முறை இன்னொரு படம் கீறி போட்டு உங்களுக்கு அந்த சின்ன பிள்ளை சட்டையை நான் காட்டுறேன். சரியா? இப்போ நம்ம வந்து ஒரு பெட் ஜாக்கெட் வந்து தைக்க போகிறோம். பெட் ஜாக்கெட்டுண்டா அதிகமான வருத்தக்காரருக்கு தைக்கக்கூடியது. வருத்தமாக உள்ளவங்களுக்கு நம்ம அதை தைச்சி போட்டால் கலட்ட கொள்ள ஈஸியாக இருக்கும். ஏனென்றால் படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், இல்லாட்டா கஷ்டம் அவங்கள பிரட்டி எடுக்கிறதெல்லாம். அதனால நல்லா லூஸாக சுருக்கு வச்சு நைட்டி மாதிரி தைப்போம். சரியா? இப்போ நம்ம முதல்ல என்ன செய்கிறோம், ஒரு கோடு வந்து போட்டுக்கொள்கிறோம். போட்டுக்கொண்டு ஒரு 10 இன்ச்சு துணியை வெட்டி எடுக்கிறோம். இது வந்து யோக்குக்கு. இது என்னென்னா ஒரு 10 இன்ச்சு துணி, 11 எடுக்கலாம். தையல் வாசியெல்லாம் சேர்த்து 11 எடுக்கலாமே. 11 இன்ச்சு எடுத்துட்டு இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம முன்னுக்கும் பின்னுக்கும் சுருக்கு வைக்க போகிறோம். ஏன்னாக்கா நோய் வாய்ப்பட்டிருக்கிற ஆட்களுக்கு உடம்புக்கு போடுற துணிகளெல்லாம் மென்மையாக லூஸாக இருக்கணும். இப்போ இதை பார்த்திங்கன்னா மென்மையான துணி. அது போக நீங்கள் முதல்ல இதை வெட்டு எடுக்கிறதுக்கு முன்னம் இந்த துணியை எடுத்து புறவளத்தில் போட்டு மடித்து அயன் பண்ணிக்கொள்ளணும். எப்பயும் நல்ல வளத்தில் கீறவோ வெட்டவோ கூடாது. புறவளத்தில் போட்டு அயன் பண்ணி மடித்து இப்போ இதை நான் போட்டுக்கிற புறவளம் எப்பயும் வந்து இந்த ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு சைடில் இருக்கணும், மடிப்பு வந்து உங்களோட பக்கம் இருக்கணும். சரியா? இதுதான் சரியான முறை. இப்போ என்ன செய்ய போகிறோம், அவங்களுக்கு யோக்கு வெட்ட போகிறோமே. பாருங்க, வருத்தக்காரருக்குண்டா கொஞ்சம் லூஸாக தான் வெட்டுவோம். இப்போ இங்கே பாருங்கள், இது ஓப்பன் சைட்டு. ஓப்பன் சைட்டில் நான் என்ன செய்கிறேன், இந்த கரையை வெட்டிடுறேன்னு. ஏன்னா இந்த கரை வந்து டைட் பண்ணும், அதனால் இந்த கரை துண்டை வெட்டிடுவோம். இங்கே பாருங்க, இது இப்போ நான் துண்டை அடித்து பிரட்ட போகிறன்றபடியாக ஒரு அரை இன்ச்சியை முன்னுக்கு விட்டுட்டேன். சரியா? இது மடிப்பு, இது வந்து ஓப்பன் பீஸ். இப்படி திருப்பி எடுத்துட்டேன். சரியா? திருப்பி எடுத்துகிட்டு இதுக்கு நீட்டாக ஒரு பட்டி வச்சு அடிக்க போகிறேன். அல்ல இதுலேயே வச்சு மடிக்கலாம், அது வடிவு இருக்காது. அதனால நான் இப்போ பட்டி வச்சு அடிக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். உங்களோட ஷோல்டர் வந்து 7 இன்ச்சு எடுத்தாச்சு. ஒரு கோடு போட்டுட்டோங்க. கழுத்து வந்து ஒரு 2.75 வைக்கிறேன். இதிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு இறக்குறேன்னு. இறக்கிட்டு இதில் ஒரு கோடு போட்டுக்கொள்கிறேன். கோடு போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறேன், இங்கேருந்து இந்த ஷேப் ஒன்றை வளைச்சி எடுக்கிறேன்னு. இப்படி ஷேப் எடுத்துட்டு இப்படி ஒரு ஷேப் எடுத்துருங்க. இதெல்லாம் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு செய்யலாம். இதெல்லாம் வளைவுகள் எல்லாம் கணக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். இப்போ பாருங்கள், இதில் 6 இன்ச்சு இருக்குது, பிடிச்ச மாதிரி எடுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வெட்ட போகிறோமே. இது வருத்தக்காரருக்கு தைக்கிறபடியாக எவ்வளோ லூஸாக இருக்கோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், யோக்கு வெட்டியாச்சு. யோக்கு வெட்டிட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு கட் மார்க் போட போகிறோம் கழுத்து வெட்டுறதுக்கு. இப்போ இது அரைஞ்சு நாங்கள் தையல் வாசி அந்த பட்டி அடிக்கிறக்காண்டி விட்டுட்டோமே. விட்டுட்டு பின்பக்க கழுத்து ஒரு 2 இன்ச்சு எடுப்போமே. 2 2.5 இன்ச்சு எடுக்கணும். கழுத்துகள் எடுக்கிறதெல்லாம் அது உங்களோட விருப்பம். இவ்வளோ தான் எடுக்கணும் இல்லை, உங்களுக்கு அகலம் கூடண்டா அகலம் கூட்டி எடுக்கலாம், அகலம் குறைவண்டா அகலம் குறைச்சி எடுக்கலாம். அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? இப்போ முன் கழுத்து வந்து ஒரு 5 இன்ச்சு எடுக்க போகிறேன்னு. இதெல்லாம் நீங்கள் குண்டூசி பண்ணி தான் செய்யணும் பழகுறாக்களை. இப்போ முன் துண்டு தேவையில்லை நம்மளுக்கு, அதை வச்சிருவோம். இப்போ பாருங்க, இப்போ பின்னுக்கு முன்னுக்கு நாங்கள் சுருக்கு வைக்க போகிறோம். இது ரெண்டையும் நேராக வச்சுக்கொள்ளுங்க. இதில் கன விதங்கள் இருக்குது, நான் போக போக ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டித்தரேன். இப்போ இதை நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்ல. 1.5 மீட்டர் துணி எடுத்தோம், இந்த உயரம் அவங்களுக்கு ஓகே. சரியா? இப்போ என்ன செய்யணும், இங்கே வச்சுட்டு இங்கே பாருங்க, இங்கே ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அரை இன்ச்சு 3 இன்ச்சு எடுங்க. இதிலேருந்து 3 இன்ச்சு எடுத்துட்டு இதில் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இது எப்படி வைங்க. சரியா? வச்சுட்டா இப்போ இது வந்து அவங்களுக்கு கையை, இப்போ நம்ம கை வைக்க போகிறதில்ல, அவங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் தான் வரப்போகுது. பாருங்க, 8.5 இருக்குது, 8.5 தாராளமாக அவங்களுக்கு. சரியா? வேணுமெண்டா நீங்கள் கூட்டியும் எடுக்கலாம். சரியா? இப்போ என்ன செய்யணும், இந்த அரை இன்ச்சோட இதை வச்சுட்டோம் இல்லை, இங்கேருந்து பார்க்கணும் இது எத்தனை இன்ச்சு இருக்குன்னு பாருங்க. சரியா? 18 இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், இங்கே இருந்தும் இந்த 18 எடுக்கணும். எடுத்துட்டு பாருங்க, இந்த ஷேப் எடுத்துடணும். எடுத்துட்டு என்ன செய்யணும், இதில் இருந்து மேலுக்கு ஒரு அரை இன்ச்சு நாங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளணுமே. பாருங்க, மார்க் பண்ணிக்கொள்ளலாம். இப்படி நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கொள்ளலாம். சரியா? இப்போ மார்க் பண்ணி காட்டிட்டேன் இல்லை. இப்போ என்ன செய்யணும், நாங்கள் இந்த துண்டை இப்படியே வெட்டலாம். இப்போ உங்களுக்கு சுருக்கு தேவையில்லாட்டி போனால் இதுலேருந்து 15 இன்ச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், அதையும் காட்டுறேன். இது வந்து இப்போ இப்படி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், 15 தாராளம் எல்லாருக்கும் சுருக்கு தேவையானவங்களுக்கு. விரும்பினா தான் இவ்வளவும் வைக்கணும். இவ்வளவும் வச்சா சுருக்கு கூடன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு பாருங்கள், அதையும் காட்டித்தரணும் உங்களுக்கு. ஒரு 1.5 இன்ச்சு இப்படியே நீங்கள் கழிச்சு கொள்ளலாம். கழிச்சு கொண்டு என்ன செய்யணும் பாருங்கள், இதில் இருந்து தான் வந்து இங்கே 3 இன்ச்சு எடுக்கணும். நீங்கள் பாருங்கள், இதில் இருந்து தான் 3 இன்ச்சு எடுக்கணும். 3 இன்ச்சு எடுத்து தான் இதில் இருந்து அரை இன்ச்சு வச்சு இப்படி எடுக்கணும். பாருங்கள், இப்படி எடுத்துட்டு இதை இப்படி கொண்டு வந்து கீறி விடணும். இப்படி கீறி விட்டிங்கன்னா சரி. அப்போ இந்த துண்டு தேவையில்லை, ஆக கூடவும் இருக்கக்கூடாது. அதனால தான் முதல்ல அப்படியும் எடுக்கலாம். இவ்வளோ சுருக்கும் நீங்கள் உள்ளுக்கு அடக்கலாம். ஆக மொத்தமான ஆட்களுக்கு அப்படி எடுக்கலாம். இவங்க கொஞ்சம் மெல்லியார். அப்போ பாருங்கள், இதிலிருந்து அவங்களுக்கு 10 இன்ச்சு பாருங்கள், அவங்களோட உடம்பு வந்து 40 வைங்க, 10 இன்ச்சு தையல் வாசி 1 இன்ச்சு. ஏன்னா லூஸ் விடையில் நான் என்னென்னா இதில் ஃபுல்லாக சுருக்கு வர போகுது முன்னுக்கும் பின்னுக்கும். அப்போ அவங்களுக்கு லூஸு தேவையில்லை. விளங்கிட்டுதா? அப்போ என்ன செய்யணும் நாங்கள்? இப்போ இதுதான் இவங்களோட அளவு. இது இல்லை, இது என்னென்னா முதல்ல உங்களுக்கு எப்படி வைக்கிறதுன்ற வச்சு காட்டினா, வச்சு காட்டிட்டு குண்டான ஆட்களுக்கு நிறைய சுருக்கு தேவையான ஆட்களுக்கு எடுக்கலாம். சுருக்கு தேவையில்லாட்டா நாங்கள் இது 15 இன்ச்சு இருந்தாலே எங்களுக்கு போதும். வளமையில இப்போ எலாஸ்டிக் நைட்டிக்கெல்லாம் 15 தான் எடுப்போம். 30 இன்ச்சு எடுத்தால் சரி. சரியா? சுருக்கு கணக்காக தேவை, எங்களுக்கு சுருக்கு வேணுமெண்டா நீங்கள் ஃபுல்லாக எடுத்துடலாம், அதுக்கு கூட எடுக்க தேவையில்லை. சரியா? இப்போ இதை நம்ம வெட்டுவோமே. இப்போ பாருங்கள், இதுதான் எங்களோட முதல்ல எடுத்த அளவு. இது இந்த அளவு தான் இப்போ நாங்கள் எடுத்த அளவு. பாருங்க, வேறு கலர் போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. மஞ்சளை போட்டு காட்டுறோம். இங்கே பாருங்க, இதுலேருந்து அரை இன்ச்சு எடுத்தாச்சு. இது அந்த கூடுதலாக எடுக்கிறதுக்கு நான் போட்ட அளவு தான் இது. இப்போ எடுக்கிறத நீங்கள் கணக்கு வச்சுக்கொள்ளுங்க. இதில் இருந்து தான் நான் 11 இன்ச்சு எடுத்துருக்கேன். பாருங்க, இதுதான் இப்போ நாங்கள் எடுத்த அளவு. அப்போ இதுக்கு எங்கே நாங்கள் கோடு போடுறோம்னா இதுதான் இந்த கோடு. பாருங்க, இந்த மஞ்சள் கலர் கோடு தான் இப்போ எங்களுக்கு சரியான கோடு. இதிலிருந்து தான் நாங்கள் அரை இன்ச்சு எடுக்கணும். சரியா? இவ்வளோ தான் இதில் வேலை, வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இதை நாங்கள் வெட்ட போகிறோம். இந்த மேலே அரை இன்ச்சு எடுத்தோம்ல, அது தையல் வாசியை, அந்த தையல் வாசியோடு சேர்த்து நாங்கள் வெட்ட போகிறோம். இப்போ வெட்டியாச்சு. இதில் ஒரு பக்கத்துக்கு நான் முன் ஓப்பன் எடுக்கிறேன்னு, ஓப்பனுக்கு ஒரு பட்டி அடித்து முடித்தா விஷயம் முடிஞ்சுது. இப்போ இங்கே பாருங்க, இது நாங்கள் பிடிக்க போடுறது. இப்போ இது இவ்வளவு இப்படி சுருக்குக்கு வரும். நீங்கள் சுருக்கு வச்சாலும் சரி, ப்ளீட் பண்ணினாலும் சரி, இப்படியே பாருங்க இவ்வளவும் இதுக்குள்ளே வந்துடும். இதுதான் பெட்ஜெக்கட். இப்போ இது வந்து வருத்தக்காரருக்கு போட கரெக்டாக ஈஸியாக இருக்கும். கை வைக்க போகிறதுல ஸ்லீவ்லெஸ் தான், சரியா? பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு நபர் சொல்லியிருந்தீங்க, உங்களோட அம்மா சரியாக உங்களோட இதை செட் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா நல்லா இருக்க மாட்டேன். ஆனால் என்னால் செட் பண்ண தெரியாது, எனக்கு நான் புது பழக்கம் தான். நான் என்னென்னா எனக்கு தெரிஞ்ச இதில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் போடுறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சு கொடுங்க, பரவாயில்லை. உங்களோட அட்வைஸ் எல்லாம் எனக்கு தேவைப்படும். என்னென்னா நான் என்னென்ன தவறு செய்கிறேன்னு உங்களோட கமெண்ட்டை பார்த்து நான் தெரிஞ்சுக்கொள்ளுவேன். அதுபடியாக நீங்கள் கமெண்ட்டில் கட்டாயம் போடலாம், நான் கோவிக்க மாட்டேன், சரியா? நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அடுத்த காணொலியில் இதை தைக்கக்குள்ள நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்டா தைக்கிறதையும் காட்டத்தானே வேணும். அப்போ தான் உங்களுக்கு எப்படி தைக்கலாம்னு தெரியும். அடுத்த காணொலியில் அதை காட்டித்தரேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.